பெருஞ்சித்திரனார்னு புலவர் ஒருவர் ஒரு சமயம் அதியமான பார்க்க வராரு. அப்போ அதே மாதிரி அதியமான் ஒரு முக்கியமான போர் சம்பந்தமா ஆலோசனையில இருக்காரு. ஆனா ஔவையாருடைய அந்த நிகழ்வுக்கு அப்புறம் எல்லார்கிட்டயும் சொல்லி வச்சிருக்காரு, புலவர்கள் வந்தா மட்டும் நீங்க யோசிக்காம என்னட்ட வந்து உடனே சொல்லிடணும், ஏன்னா அவங்கள அவமதிக்க கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு கட்டளைய பிறப்பிச்சிருந்தாரு. உடனே அதிகாரி வேகமா போய் அதியமான் கிட்ட சொல்றாரு. ஆனா இந்த பெருஞ்சித்திரனார பத்தி அதியமானுக்கு அவரவா தெரிஞ்சது இல்ல, அவரை பார்த்ததும் இல்ல, அவரை பத்தி கேள்விப்பட்டதும் இல்ல. இப்ப ஈடுபட்டிருக்க ஆலோசனை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போரை பத்தி, அதை விட்டு அவரால வெளியில வரவும் மனசு இல்ல. உடனே என்ன செய்யறாரு, இருந்தாலும் அதிகாரி கிட்ட வெற்றிலை, பாக்கு, பொன் பொருள் எல்லாம் வச்சு கொடுத்து அந்த புலவர்கிட்ட போய் சொல்லுங்க, இதெல்லாம் மன்னர் உங்களுக்கு கொடுக்க சொன்னாரு, இன்னொரு நாள் கண்டிப்பா வர சொன்னாரு, உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாருன்னு சொல்லி அனுப்புறாரு.